உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரைக்கு வந்திருக்காரு. பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. 2026 கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு பேசியிருக்காரு. திமுக என்கிற இந்த ஊழல் கட்சி அப்படிங்கிற மாதிரியும் விமர்சனங்களை கடுமையாக வச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அமித்ஷா நேற்று முன்தினமே வந்து விட்டார். பாஜகவுடைய பொறுப்பாளர்கள்லாம் சந்திச்சார். குறிப்பாக அந்த உட்கட்சி தேர்தலெல்லாம் நடந்து அதில் மண்டல தலைவர்கள், கிளைத்தலைவர் அந்த லெவலில் இருக்கிறவங்கெல்லாம் கூட அதில் கலந்து கொண்டு இருக்கிறாங்க. 2026 தேர்தலுங்கிறது எவ்வளோ முக்கியமானது, கூட்டணி கட்சியோடு எப்படி இணைந்து வேலை செய்வது, நம்முடைய டார்கெட் என்னவா இருக்கணும், திமுகவை அன்சீட் பண்ணணும்னா என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிற பல ஸ்ட்ராட்டஜியை அவர் பேசியிருக்கலாம். இன்னும் தமிழகத்தில் பாஜக தலைமையிலான கூட்டணி இன்னும் கெட்டி ஆயிருக்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அண்ணாமலை ஒரு நேரத்தில் சொன்னார், நம்ம தனியாக நிற்கலாம் அப்படின்னு. சார் அது வேண்டான்னு சொல்லி இப்போ கூட்டணி அப்படிங்கிறாங்க. கூட்டணி ஆட்சிங்கிறது கிடையாது, கூட்டணியோடு சேர்ந்து தான் தேர்தலை சந்திக்க போகிறோம், அதிமுக தலைமையில தான் ஆட்சி அமையும் அப்படின்னு ஏற்கனவே எடப்பாடி சொல்லிட்டு இருக்காரு. இப்பொழுது கூட்டணி ஆட்சி அப்படின்னு மீடியாக்கள்லாம் வந்திருக்குது. இது எதை மீன் பண்ணி அமித்ஷா சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது தெரியல. இந்த இது சொன்ன பிறகு அதிமுக இன்னும் எப்படி ரியாக்ட் பண்ண போகுது, வர தேர்தல் எப்படி இருக்கும்? ஒருவேளை இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக இல்லை கூட்டணி ஆட்சிங்கிறது கிடையாது அப்படின்னா பாஜக மேலிடம் என்ன முடிவு செய்யும், இதெல்லாம் போக போக தான் தெரியும். நம்முடைய ஒரு கன்சர்ன் இருக்குது என்னன்னா, அதிமுகவோடு கூட்டணின்னு வச்சுட்டீங்க, அதை எப்படி சந்தித்து தேர்தலை எப்படி அணுக போகிறீங்க, எவ்வளவு சீட் கிடைக்க போகுது, இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இந்த சமூக வலைதளங்களில் சில சிக்கல்கள் போயிட்டுருக்கு. இதை முதல்ல அட்ரஸ் பண்ணணும் தமிழக பாஜக அப்படிங்கிறது தனிப்பட்ட ரீதியில் என்னுடைய கருத்து. ஏன்னா நான் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் பார்க்குறேன், அண்ணாமலைக்கு ஆதரவானவர்கள் சில கருத்துக்களை சொல்கிறாங்க. இப்போது இருக்கக்கூடிய தலைமை வந்து எப்படி அடுத்தடுத்த நகர்வுகள் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறத அந்த விஷயங்களையும் பண்ணுறாங்க. ஆனால் இது ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். பாஜக சமூக வலைதளங்களை பொறுத்தளவு பாஜகவிலே கட்சி பொறுப்பில் இருக்கிறவங்களையும் தாண்டி வெளியிலிருந்து தான் அதிகமாக ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க. அது அண்ணாமலைக்குன்னு ஒரு கிரேஸ் இருக்கு அப்படிங்கிறத நேற்று அமித்ஷா வந்து கண்ணுக்கு நேராகவே பார்த்திருப்பாருங்கிற அந்த செய்தியும் இருக்கு. ஏன்னா அவருடைய பெயரை சொல்லும் பொழுது, அவர் அந்த மேடைக்கு வரும் பொழுது அண்ணாமலை வருகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது பாஜக தொண்டர்கள் எவ்வளவு உற்சாகமாக அவரை வரவேற்றாங்கன்னு பார்க்குறோம்.
தலைமை உரையில வரவேற்பு அது செய்யும் பொழுது அண்ணாமலை பெயரை ப்ரொஃபசர் சீனிவாசன் செய்யும் பொழுது சொல்லும் பொழுது எப்படி வரவேற்றார்கள்னு பார்க்குறோம். பிறகு அமித்ஷா அவர்கள் பேசுகிறார். அப்பொழுது அண்ணாமலை குறித்து பேசும் பொழுதும் எப்படி பாஜக தொண்டர்கள் உற்சாகத்தோடு எப்படி துண்டெல்லாம் வீசி காட்டினாங்கன்னு பார்க்குறோம். இதில் ஒரு நிதர்சனம், அவருக்கு இன்னும் தமிழக பாஜக கிரேஸ் இருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிறகு இந்திய லெவலில் அவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்க போகிறாங்க? ஏன்னா அவர் இப்போ மாநில தலைவர்லேருந்து இப்போ வெளியில் வந்திருக்கிறாரு. அவருக்கு இன்னும் மேலே வேற ஏதாவது பொறுப்புகள் கொடுப்பாங்களா? அந்த பொறுப்புகளோடு சேர்ந்து தமிழக பாஜகவோடு சேர்ந்து அவர் எப்படிப்பட்ட பங்களிப்பை செய்து திமுக, ஏன்னா நேற்று அண்ணாமலை அவர்கள் பேசியது நம்மளுடைய ஒரே இலக்கு திமுகவை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு மிக அற்புதமாக பேசியிருக்கிறார். பாஜக செய்திருக்கக்கூடிய இந்த 11 ஆண்டு 12 ஆண்டுகளில் செய்த சாதனைகள் பட்டியலிட்டிருக்கிறார். அந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட அமித்ஷா என்ற தனி நபர் அமைச்சர், அவர் அமைச்சரான பிறகு இந்த மாவோயிச கூட்டத்தை ஒழித்ததாக இருக்கட்டும், 370 அப்ரிகேஷனாக இருக்கட்டும், அவர் தனிப்பட்ட முறையில் செய்த சாதனைகள் எஸ் எ மினிஸ்ட்ரி இது. ஸோ அவர் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒரு சாணக்கியத்தனமாக செயல்பட்டு அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சியை அப்புறப்படுத்தி பாஜகவை ஆட்சி கட்டிலே அமர்த்திய பெருமை அமித்ஷாவுக்கு இருக்கு. அவர் இன்று மதுரைக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிறப்ப தமிழகத்தில் இதே போன்ற ஒரு மாற்றம் நிகழும். இங்கே இருக்கக்கூடிய திமுகவினரும் சரி, அந்த திமுக கூட்டணி சொல்லி ஒவ்வொரு முறையும் அமித்ஷா வராரு, மோடி வராங்க, இவங்கெல்லாம் வந்ததுனால வந்து அவங்களுக்கு தான் பயம் இருக்க தவிர எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக போக தான் அவங்களுக்கு பயம் இருக்குதா இல்லை பயம் இருப்பதை வெளிக்காட்டாமல் இருக்கிறார்களாங்கிறது அடுத்தடுத்த நகர்வு தெரியும். ஏன்னா அதில் ஸ்பெசிஃபிக்காக அமித்ஷா அவர்கள் பேசும் பொழுது கிட்டத்தட்ட 35,000 கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கிறது, எங்கு பார்த்தாலும் ஊழல் இருக்கு, பிரிவினைவாதம் அதிகமாக இருக்கிறது, கொலை கொள்ளைங்கிறது அன்றாட நிகழ்வாக இருக்கிறது அப்படின்னு பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை விட இந்த பாஜகவிற்கு ஃபவுண்டேஷன்ங்கிறது இந்துத்துவ சிந்தனை அப்படிங்கிறத விதைக்கும் விதமாக திருப்பரங்குன்றம் மலையை பற்றி பேசி, முருகன், அது முருகன் மலை, அதை எப்படி சிக்கந்தர் மலைன்னு சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி அந்த கால அளவு சொல்லும் பொழுது பார்த்துங்களேன் 1000 ஆண்டுல குறுக்கிட்டாரு அமித்ஷா அப்படின்னு சு வெங்கடேசன் உருட்டின அந்த விஷயங்களை பார்க்குறேன். அவர் கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அந்த வரலாற்றை தான் அவர் சொன்னார். ஆனால் அதை வசதியாக மறைந்து விட்டு அவர் பேசினதாக இருக்கட்டும். இப்பொழுது நடக்க போகிற முருக மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு, இது குறித்தும் அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார். ஏன்னா நமக்கு வந்து வேருங்கிறது இந்துத்துவம் தான். அதை இங்கு முதலில் அதை இந்து ஓட் பேங்க் அப்படிங்கிறத கிரியேட் பண்ணது ராமகோபாலன். அவர் சார்ந்த இந்து முன்னணி இந்த முருக பக்தர்கள் மாநாடை தொடங்கி இருக்கிறது. அது வந்து மிகப்பெரிய ஒரு அலையை ஏற்படுத்தப்படுகிறது தமிழகத்தில். அதற்கு பாஜகவினர் வந்து அந்த மாநாடு மிகப்பெரிய அளவு வெற்றியடைய எல்லா விதமான பணிகளையும் செய்ய வேண்டும் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்கிறார். ஆகவே அவர் சரியான பாதை திசையை காட்டியிருக்கிறார். ஒற்றுமையாக தமிழக பாஜக செயல்பட்டால் திமுகவை வீழ்த்துவது மிக எளிதாக இருக்கும். கூடவே கூட்டணி கட்சிகளை எல்லாம் அரவணைத்து செய்யும் பொழுது மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு தான் பார்க்குறோம். போக போக பார்ப்போம்.